வணக்கம். உங்களோட பேர் என்ன?
வணக்கம், என் பேர் கீர்த்திகா ஸ்டீபன்.
கீர்த்திகா ஸ்டீபன் காட்சி இதுக்கு வந்திருக்கிறோம். முழுவதுமாக அவருடைய ஓவியங்களே இங்கு பார்வைக்கு வைக்கப்பட்டிருக்குது. அது மட்டுமல்லாமல் தமிழ் பாடலோடு எங்களை வரவேற்கிறது. அதுவும் பாரதியார் பாடலோட. பாரிஸ் மண்ணில் ஒரு இளம் மங்கைன்ற ஓவியங்கள் வைக்கிறன்றது விளையாட்டு இல்லை. அதுவும் தமிழ் பெண்ணுடைய ஓவியங்களை இங்கே வைக்கப்பட்டிருக்குது, காட்சிப்படுத்தப்பட்டிருக்குது. உண்மையிலேயே மகிழ்ச்சியா இருக்குது. உங்களோட சேர்ந்து நாங்கள் மிக பெருமை கொள்றோம். இந்த ஓவியங்கள் நீங்கள் எந்த வயசுல இருந்து வரைய தொடங்கி இருக்கிறீங்க?
14 வயசுல இருந்து. இதுக்கு முதல் எனக்கு ஓவியமே வரைய தெரியாதுன்னு தான் இந்த ஆர்ட் கிளாஸ்ல எல்லாம் ஓடி திரிஞ்சிருக்கிறேன். கிளாஸை விட்டு தப்பிச்சு திரிஞ்சிருக்கிறேன். ஆனால் எனக்கு அந்த ஆசிரியர் வந்து என் கையை பிடிச்சி ஒரு நாள் என்னை கொரிடோரில் கண்டுபிடிச்சு, லண்டனில் ஸ்கூலில் படிக்க கண்டுபிடிச்சு, இல்லை நீ கிளாஸுக்கு வாங்கன்னு சொல்லி கூப்பிட்டு என்னை கையை பிடிச்சி ஒரு நாள் அதை சின்ன பிள்ளைக்கு சொல்லித்தர மாதிரி ட்ராயிங் பண்ணி என்னை என்கரேஜ் பண்ணி அதை செய்ததுனால பிறகு அது எனக்கு கொஞ்சம் கொஞ்சமாக ஆர்வம் வர தொடங்கிட்டது. வரைச்சி பார்த்து பார்த்து முதல் வரைய தொடங்கி பிறகு அதுக்கு மேலே இன்னும் மியூசியம், ஆர்ட் கேலரி அந்த மாதிரி எல்லாம் விசிட் பண்ணி நிறைய இன்ஸ்பிரேஷன் தேடி அப்படியே தொடர்ந்தது தான்.
ஒரு ஆசிரியை உங்களோட கையை பிடிச்சு பழக்கின ஒரு விடயம் இன்றைக்கு உங்களுக்கு வாழ்க்கை துணையாக வந்திருக்குது. வாழ்க்கை முழுவதும் ஓவியம் வரைகிற ஒரு சிறப்பான இது. உண்மையில அந்த ஆசிரியருடைய பேரை நீங்க சொல்ல முடியுமா?
அப்ரோ க்ரோம்னி.
அந்த ஆசிரியருக்கு எங்களுடைய வணக்கம். ஏன்னு சொன்னால் ஆசிரியர் என்றால் அப்படித்தான் இருக்கணும். ஒரு மாணவருக்கு தெரியாததை கற்பித்துக் கொடுக்கணும். தெரியாத கற்பித்துக் கொடுக்கும்போது அவ உங்களுக்கு தந்த ஆர்வம் இன்றைக்கு உங்களை ஒரு பெரும் ஒரு ஓவியராக மாத்தி இருக்குது. உண்மையிலேயே அழகான செய்தி இது. அதோட வந்து தமிழ் மொழியில நீங்க இதுல காட்சிப்படுத்திருக்கிறீங்க. இதுல வந்து அழகிய மயில் அசைவினில் என்று போட்டிருக்கிறீங்க. ஒவ்வொன்றுக்கும் ஒவ்வொரு தொடரில் ஒவ்வொரு வரியில அதனுடைய ஓவியத்தினுடைய எண்ணப்பாட தெரியப்படுத்திருக்கிறீங்க. பிரான்ஸ்ல எவ்வளவு காலமா இந்த ஓவிய கண்காட்சிகள் ஏதாவது செய்திருக்கிறீங்களா?
இதுக்கு முதல் வந்து நான் ஒரு பொங்கல் விழாவில் வந்து எக்ஸிபிஷன் செய்திருக்கிறேன்.
தமிழ் பொங்கல் விழாவில்.
தமிழ் பொங்கல் விழாவில் செய்திருக்கிறேன். இதுக்கு பின்னர் வந்து செய்யறதுக்கு சில செய்து கொண்டு இருக்கைக்குள்ள, ஓவியம் செய்து கொண்டு இருக்கைக்கு எனக்கு கொஞ்சம் நிறைய தடங்கல்கள் அப்படி வந்தது. செய்ய முடியலை, செய்கிற மாதிரி இருக்கையில. பிறகு இப்போ எனக்கு ரெண்டு குழந்தைகள் இருக்குது. ரெண்டு பிள்ளைகள் பிறந்ததுக்கு பிறகு இது கடைசியாக போன வருஷத்துல இருந்து இந்த ப்ரோசஸ் ஸ்டார்ட் பண்ணது. ஆல்மோஸ்ட் இதை வந்து செய்கிறதுக்கு ஸ்டார்ட் பண்ணினதுக்கு பிறகு நான் நிறைய தடவை ஹாஸ்பிட்டலைஸ்ட். ஒரு வருஷத்தில் ஒரு நாலு தடவைக்கு மேல, சில நாள் கணக்கு, வாரக்கணக்கு, மாசக்கணக்குன்னு போனது.
உடல்நிலை சரியில்லாம.
உடல்நிலை சரியில்லாமல் எனக்கு கண் பாதிக்கப்பட்டு நிறைய ஸ்ட்ரகிள்.